Hi, welcome to our channel. என்னங்க பாட்டியை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பாட்டி தாங்க இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம சேனலில். பாட்டியும் பாட்டி வைக்கிற காரக்குழம்பு தான் ஸ்பெஷல். அவங்க எப்படி செய்கிறாங்க, என்னென்னலாம் அதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காரக்குழம்புக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாம். மிளகு, பூண்டு இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ அதை அதிகமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அங்கே எடுத்து வச்சுருக்கோம், அதெல்லாம் தாளிக்கிறதுக்காக. மிளகு, பூண்டு ரொம்ப மெயினு. அதுக்கப்புறம் மெயினானது இந்த முடக்கத்தான் கீரை தான். முடக்கத்தான் கீரை யாருக்கு தெரியலன்னா பார்த்துக்கோங்க, இதுதான் முடக்கத்தான் கீரை. மிளகு ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அப்புறமா நம்ம எடுத்து வச்ச முடக்கத்தான் கீரை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சேர்த்து இஞ்சியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி நான் காட்டவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. பாட்டி ரெடி ஆகிட்டாங்க சமைக்கிறதுக்கு. ஸோ நல்லெண்ணெய் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அவங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே எடுத்து வச்சது எல்லாமே எடுத்து போட்டு சீரகம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க அவங்க. பாட்டி இது இஷ்டமாக தாங்க செய்கிறாங்க, நான் சொல்லி அவங்க செய்யலை. ஸோ அவங்களுக்கு காரக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்கிற காரக்குழம்பு நமக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க அதனால தான் செய்கிறாங்க. இதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு எடுத்து வச்சுருந்ததை எடுத்து அதில் போடுறாங்க. இது எல்லாமே வந்து நான் அவங்களுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணி கொடுத்துட்டேங்க. அவங்க ஜஸ்ட்டு தாளிக்கிறது இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. தக்காளியும் நான் கட் பண்ணுறேன்னு சொன்னேன், ஆனால் அவங்க நான் கட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களே கட் பண்ணாங்க அவங்க ஸ்டைலில்.
மிளகு, அதான் வெந்தயம், சீரகம்
அதையும் வரும் பாருங்கள். அப்புறம் நம்ம க அரைச்சி வச்ச மசாலாவை, அதாவது அந்த கீரை, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, இஞ்சி எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து அவங்க ஆட் பண்ணிக்கிட்டாங்க.
இதெல்லாம் போட்ட கூட இதெல்லாம் போடணும். அரைச்சி வச்சதா? அரைச்சதெல்லாம் அரைச்சி வச்சதெல்லாம்.
கீரை அரைச்சதும் கொஞ்சம் குழ குழப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த குழ குழப்பு, அந்த பச்சை வாசனை எல்லாமே வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்னு சொன்னாங்க. நல்லா வதக்குறாங்க பாருங்கள். அந்த பச்சை வாசனை சு துளியும் இருக்கக்கூடாது. நல்லா எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வதக்கிடணும். தக்காளி மட்டும் அவங்க கட் பண்ணுறாங்க. நானே கட் பண்ணுறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டைலுங்க அது. பாருங்கள், கேட்டால் நல்லா வதங்கிடும், எண்ணெயிலே நல்லா வதங்கிடும்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ அதெல்லாம் போட்டு அவங்க கரெக்டாக பண்ணிடுறாங்க. எப்படி இருந்தாலுமே நமக்கு தான் அந்த மாதிரிலாம் வரமாட்டேங்குது. அதெல்லாம் பெரியவங்களோட ஸ்டைலு. இது எல்லாமே வந்து அவங்க எதுவுமே கஷ்டப்பட்டு பண்ணலைங்க, எல்லாமே அவங்க வந்து ஹாப்பியாக தான் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நான் நான் வந்து கஷ்டப்படுத்துகிறேன்லாம் யாரும் நினச்சிக்காதீங்க. நான் அவங்க சந்தோஷமாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. எண்ணெயிலே வதக்கட்டும்னு சொன்னாங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கணும்னு சொல்லிட்டு உப்பு போட்டுட்டு மூடிட்டாங்க அவங்க. இப்போது குழம்புக்கு எல்லாமே கரைக்கணும்னு சொல்லிட்டு புளி ஊற வச்சதை நல்லா கரைச்சிக்கிறாங்க.
க நல்லா கரைச்சி இதுலேயும் வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிறாங்க. இதுவுமே அவங்க ஸ்டைல் தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரிலாம் நமக்கு வராது. நான் இப்படி பண்ண மாட்டேன். புளி தனியாக நல்லா கரைச்சிட்டு வடிகட்டுவேன் நான் வந்து. எனக்கு அப்படி தாங்க வரும். இதெல்லாம் நமக்கு வடிகட்ட வராது. நீங்களும் எப்படி பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரிலாம் நான் பண்ணதில்லை, அவங்க நல்லா பண்ணுறாங்க. அதெல்லாம் பெரியவங்க எடுத்து வச்சுட்டாங்க. நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது வதங்கினதும் பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கினதும் இப்போ வந்து இதில் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயமும் நாங்கள் வீட்டிலே அரைச்சி வச்சுருப்போம், கெட்டி பெருங்காயம் வாங்கி. ஸோ அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். பெருங்காயம் போட்டு நல்லா மூடி வச்சிடுறாங்க. மறுபடியும் நல்லா வதங்கட்டும்னு சொல்லி இன்னும் பாருங்கள். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா வதங்கிட்டுருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அதை எடுத்து பார்த்தாங்க, பெருங்காயம்லாம் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். அதுலேயே வந்து இப்போது மஞ்சத்தூள் மசாலா எல்லாமே ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. மஞ்சத்தூள் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டாங்க அவங்க. பாருங்கள், அந்த அந்த இலையோட, அதாவது அந்த கீரையோட வாசனை இன்னும் நல்லா போகணும்னு சொல்கிறாங்க அவங்க கேட்டால். நடுவில் என் பையன் வேறு தண்ணி தண்ணின்னு கேட்டால் அவன் வேறு ஒரு தண்ணி குடிச்சிட்டு போனான். நல்லா வதங்கிடுச்சு மோஸ்ட்லி. இப்போது இந்த அந்த மிக்சியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டாங்கங்க. இதுதாங்க அவங்க ஸ்டைலு, எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. இப்போது மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் அந்த புளி கரைசலில் ஆட் பண்ணிக்கிறாங்க. அவங்க எண்ணெயிலலாம் போடலைங்க, ஸ்ட்ரைட்டாக புளி கரைசலில் போட்டு அதை கரைச்சி அதை எடுத்து அந்த வதக்குனதில் போட்டுட்டாங்க. நானாக இருந்தால் எண்ணெயில் போட்டு மிளகாத்தூளை பண்ணுவேன். ஸோ இவங்க வேறு விதம். ஆனால் குழம்பு ஃபைனல் டச் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, சொல்லவே முடியாது, அல்டிமேட்டாக இருந்துச்சு. பாருங்கள், உப்பு உப்பு காரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஸோ குழம்பு இப்போ நல்லா கொதிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கோம். கொதிக்கட்டும், அது நல்லா நல்லா கொதிச்சிருக்கு, நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். பாட்டி செய்கிற காரக்குழம்புலாம் உண்மையிலே என் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்குமே அது நல்லாவே இருந்துச்சு. பாருங்கள், எண்ணெய் தனியாக வந்திருக்கு, குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு, ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பூண்டு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, எல்லாமே நல்லா திக்காயிடுச்சு. தண்ணி நிறையவே ஊற்றணும் நாங்கள், அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டூ த்ரீ கிளாஸ் ஊற்றணும். அது ஃபுல்லாகவே சுண்டி இந்த மாதிரி வந்திருக்கு.
ஆ போடு. ஆ இது முடக்கத்தான் குழம்பு கூட இது எல்லாமே போடலாம்.
இப்போ பாட்டிக்கிட்ட கேளுங்க எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
தூதுவளையும் போடலாம், மா முசி முசி இலையும் போடலாம்.
ம்.
எல்லாம் போட்டுட்டு மிளகு, பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இந்த இலைய கொஞ்சம் கறிப்பிலை எல்லாம் போட்டு ஒரு கொர கொரன்னு அரைச்சிட்டு புளி எப்படி க புளிக்குழம்பு காரக்குழம்பு வைக்கிறீங்களோ அதில் இது நல்லா வதங்கி எண்ணெய் கசிகிற அளவுக்கு வதங்கணும்.
ம். ம். ம்.
எண்ணெய் கசிகிற அளவு வதக்கிட்டு அந்த குழம்பு ஊற்றி இறக்கிடணும், அவ்வளோதான்.
ம்.
பெருங்காயம் எல்லாம் போடணும்.
மொட சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
எனக்கு நல்லா இருக்கு, சூப்பராக.
Thanks for வாட்சிங்.
ரெண்டு நாளைக்கு கூட வச்சு கூட சாப்பிட்லாம்.
ம்.